Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்டு வரோம். குறிப்பாக ஆண்களுக்கு உண்டான தாம்பத்தியம் தொடர்பான எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் உண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் எளிமையாக எல்லோருக்கும் புரியும் வண்ணம் நம்மளுடைய சேனல்ல நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேரினுடைய மேலான ஆதரவு நமக்கு தொடர்ந்து கிடைத்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆண்கள் அவங்களினுடைய மர்ம உறுப்பின் நீளத்தை பற்றி கவலைப்படுறாங்க. சின்னதாக இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏன் எனக்கு மட்டும் இப்படி சின்னதாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்ததுன்னு சொன்னால் நல்லா இருக்குமே, ஒரு திருப்திகரமான இல்லறத்துக்கு அது கரெக்டாக இருக்குமே, ஒருவேளை இந்த நீளத்தை தான் பெண்கள் விரும்புகிறாங்களா, நீளமாக இருந்தாதான் என்னுடைய துணையை திருப்தி பண்ண முடியுமா, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான கேள்விகள் ஒவ்வொரு ஆண்களினுடைய மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு ரிப்போர்ட் படி 100க்கு 80% ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பின் நீளத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது தேவையற்ற பயம் கலந்த கவலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது தேவையற்ற பயம் கலந்த கவலை, இல்லாத ஒரு விஷயம், அது மேல ஒரு கவலையை வச்சு அது வந்து பயத்தோட கவலை. இப்போ சில பேர் லைட்டா சளி பிடிக்கும். சளி பிடிச்சோன்னா ஐயோ நமக்கு ஏதாவது வைரஸ் காய்ச்சல் வந்துடுச்சோ அப்படின்ட்டு பயப்படுவாங்க. அந்த மாதிரி வகைரா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்கள் இந்த விஷயத்துல சில உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளோட பூமியில இதை பத்தி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாம வந்து கலாச்சாரம் நிறைந்த நாடுங்கிற போர்வையில சிக்கிக்கிட்டு இருக்கிறோம். எந்த விஷயத்த ஓப்பனா பேசணுமோ அதை ஓப்பனா பேச மாட்டோம். எந்த விஷயத்த ஓப்பனா பேசக்கூடாதோ, இந்த மதம் ஜாதி இதெல்லாம் பேசக்கூடாது, பட் அதை ஓப்பனா பேசுவோம்.
அந்த மாதிரி நம்மளுடைய இளைஞர்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். இதுதான்ப்பா ரியாலிட்டி அப்படின்னு பெற்றோர்கள் மூலமாக சொல்லி கொடுக்கலாம், அல்லது கவுன்சிலிங் அந்த மூலமாக சொல்லி கொடுக்கலாம், டீச்சிங் மூலமாக சொல்லி கொடுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு சூழ்நிலை தான் அது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். மனித இனம் எவ்வளவுதான் முன்னேறினாலும் மனித இனத்தினுடைய ஒரு மையக்கருவே இனப்பெருக்கம் தான். அது மனித இனத்துக்கு மட்டும், எல்லா இனத்துக்குமே அப்படிதான். ஒரு இனம் இனப்பெருக்கம் செய்தால்தான் அந்த இனம் வளரும், அந்த இனத்தின் கலாச்சாரம் வளரும், அந்த இனத்தின் பண்பாடு வளரும், சமுதாயம் வளரும். அந்த இனத்துல இனப்பெருக்கமே நடக்கலைன்னா அந்த இனம் அதோடு அழிஞ்சு போயிடும். அதனால சிருஷ்டித்தல்னு இதுக்கு பேர். சிருஷ்டித்தல்னா உருவாக்குறது. அந்த உருவாக்குதல்ல தான் அனைத்து இனமுமே ஒளிஞ்சிருக்கு. அதனாலதான் எல்லா கோவில்கள்லையுமே உறவு கொள்வது போலான சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் கோயில்ல உறவு கொள்வதற்கான சிற்பங்கள்லாம் இருக்குன்ட்டு. அதுதான் இறைவனுடைய வேலை, படைக்கிற வேலை. அந்த படைக்கிற வேலையை ஆணும் பெண்ணும் கலந்து செய்யணும். அதற்கு அது வந்து ஆபாசம் அல்ல, அது முகம் சுளிக்கிற விஷயம் அல்ல. அது எப்படி கத்துக்கணும், அது என்னங்க. இப்ப இன்னைக்குதான் நிறைய ஊடகங்கள் இருக்கு, படங்கள் பார்த்து கத்துக்கிறாங்க, சில செய்திகளை கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த காலத்துல எப்படி இந்த மாதிரி கோயில்களில் பார்த்து சிற்பங்களில் பார்த்து, ஓ இப்படிதானா இதுதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், நீ சிருஷ்டிக்கும் போதுதான், அதாவது சாரி, நீ வந்து உறவு கொள்ளும் பொழுதுதான் உன்னுடைய மனமும் உடலும் இணையும். இரு மனம் இரு உடல் சேரும் நிகழ்வு தான் அந்த இல்லறம், அந்த கலவிங்கிற விஷயம். அது இந்த பக்தியிலையும் வெய்யி, எப்படி உடலும் மனமும் இணைந்தால் ஒரு புது உயிர் பிறக்குமோ, அதே மாதிரி உன்னுடைய உடலும் மனமும் இணைந்தால் கடவுள் என்று சொல்லக்கூடிய புது ஒரு ஜீவனை நீ காணலாம், புது ஒரு ஜீவாத்மாவை நீ காணலாம், புது ஒரு பரமாத்மாவை காணலாம். என்னுடைய தாத்பரியம் நிறைய சொல்லலாம். சொல்லணும்னு நினைச்சா அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள், நிறைய விஷயங்களை ஒப்புமைப்படுத்தி சொல்லலாம். மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, எப்பயுமே, அதுவும் நம்மளுடைய நாடு மட்டும் இல்லை, மேலை நாடுகள்லையும் சரி, ஆப்பிரிக்காவின் ஒரு குறிப்பிட்ட மாகாணத்துல ஆண் குழந்தைகள் பிறக்கும் பொழுதே அவங்களுடைய உறுப்பில கல்லை கட்டி தொங்க விட்டுருவாங்களாம். ஏன்னு கேட்டா அந்த உறுப்பு இழுக்கப்பட்டு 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 பெரிதாகும். அது வந்து அறிவியல் பூர்வமா உண்மையான்னு கேட்டா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு உண்மை. அது வந்து ஸ்ட்ரெச்சிங் டிவைஸ் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் மூலமா இன்னைக்கும் அந்த பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அதில் நிறைய கொஞ்சம் விஷயங்கள்லாம் இருக்கு, முறையாக நம்ம செய்யணும் மருத்துவர் அன்னைக்கு. அது வந்து சின்ன வயசுலேயே அப்படி செஞ்சிருவாங்களாம். அவங்க என்ன நம்புனாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு ஆணுக்கு உறுப்பு எந்த அளவிற்கு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த ஆண் ஒரு சிறந்த ஆண்மை உடையவன் அப்படின்னு அங்க ஒரு நம்பிக்கை. இதை மூட நம்பிக்கையா, இது சரியான நம்பிக்கையா அப்படிங்கிற கேள்விக்குள்ள நான் போக விரும்பல. அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு ஆண்னா பெரிய உறுப்பு இருக்கணும், ஒரு ஆண்னா நீளமான உறுப்பு இருக்கணும், ஒரு ஆணுனா நிறைய நேரம் உறவு கொள்ளணும். இந்த மாதிரியான நிறைய விதிமுறைகள் நிறைய மனத்திலே அவங்களே நினச்சிக்குவாங்க அப்படிதான் அப்படின்ட்டு. பட் விஞ்ஞான ரீதியா, அறிவியல் ரீதியா இது எதுவுமே உண்மை இல்லை என்பதை தற்போது கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல் விஷயம், ஒரு ஆண் உச்சத்தை அடைகிறான் இல்லைங்களா? எல்லா ஆணுமே அவனுடைய திரவம் வெளியில வந்துடுச்சுன்னா உச்சத்தை அடைஞ்சிருவான். ஆனா ஒரு பெண் உச்சத்தை அடைவாளா அப்படிங்கிற விஷயமே பல ஆணுக்கு தெரியாது. பல ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்கள் வந்து உச்சத்தை அடைய மாட்டாங்க அப்படின்ட்டு. பட் பெண்ணும் உச்சத்தை அடைவாள், ஆணை போலவே பெண்ணும் உச்சத்தை அடைவாள். ஆனா ஆண் உச்சம் அடைய நீங்களே சொல்லுங்க எவ்வளோ நேரம் ஆகும்? 5 நிமிஷத்துக்குள்ள. ஹேண்ட் ஜாப் நீங்க பண்றவங்களா இருந்தா 5 நிமிஷத்துக்குள்ளார கண்டிப்பா அந்த உச்சத்தை அடைஞ்சிடுறது. ஆனா ஒரு பெண் உச்சத்தை அடைய 14 நிமிடங்கள் தேவைப்படும். ஃபார் 14 மினிட்ஸ். இந்த 14 நிமிடங்கள் அந்த பெண்ணினுடைய உறுப்பை தொடர்ச்சியாக கிளர்ச்சிப்படுத்துறது மூலமா, உறுப்பை கிளர்ச்சிப்படுத்தலாம், புற விளையாட்டின் மூலமாக அவர்களை உணர்ச்சிப்படுத்தலாம். அந்த மாதிரி விஷயங்களின் மூலமாக நான் அடிக்கடி சொல்றேன், மொதல் ஒரு 10 நிமிஷம் 4 பிளேவில் அவங்கள ஒரு உணர்ச்சிப்படுத்துங்க. அடுத்து ஒரு 4 நிமிஷம் அவங்க உறுப்பில் வந்து செலுத்தி உங்களோட உச்சகட்டத்தையும் அடைஞ்சிருவீங்க. அந்த 5 நிமிஷத்தில் அவங்களும் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. இந்த ஒரு டைம் லைனை வச்சு ஈடுபடுங்க. ஆக மொத்தம் ஒரு 15 நிமிஷம் நீங்கள் திருப்திகரமான ஒரு உறவில் இருந்தாலே அது போதுமானது, சிறப்பானது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கும்போதுங்க, இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிற விஷயத்துல மெயினான ஒரு விஷயத்த பல பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னன்னா, ஆணினுடைய உறுப்பிற்கும் பெண்ணினுடைய உச்சத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கு ஆணுக்கு உறுப்பு இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை.
நீங்கள் கேட்டவுடனே ஷாக் ஆகிடுவீங்க, என்னங்க அடிமடியிலேயே கை வைக்கிறீங்கிற மாதிரி. ஆண்களுடைய அந்த ஒரு ஆண்மை பலம், ஆண்களின் அடையாளம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த உறுப்பே இல்லைன்னாலும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும்னு சொல்கிறீங்களே, ஆச்சரியமா இருக்கேன்னு நீங்கள் கேட்குறதே எனக்கு புரியுது. அதுதான் உண்மை. ஒரு ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தானே தவிர இல்லற சுகத்தை, முழு இல்லற சுகத்தை வெறும் உறுப்பை மட்டுமே பயன்படுத்தி எந்த ஒரு ஆணாலும் பெண்ணுக்கு கொடுக்கவே முடியாது. வாக்ஷாயனரினுடைய கூற்றின்படி ஒரு பெண் ஆயகலைகள் 64ல இந்த உறவு கொள்ற கலையும் இருக்கு. விதவிதமான நிலைகளில், விதவிதமான வர்ணனைகளில், விதவிதமான சூழ்நிலைகளில் உறவு கொண்டு திருப்தியை அடைந்து கொள்வார்கள். இதுதான் இது ஒரு கலை அப்படின்னே ஆயகலைகள்ல இருக்கு. மற்ற 64 கலைகள்ல 63 கலைகளுக்கு விதிமுறை இருக்கு. இப்படிதான் செய்யணும், அப்படிதான் செய்யணுங்கிற ப்ரொசீஜர் இருக்கு, ரூல்ஸ் இருக்கு. பட் ரூல்ஸ் இல்லாத ஒரு கலை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு கலவி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு கலை தான். ரூல்ஸ் கிடையாது. எப்படி ஆரம்பிக்கணுங்கிறத தான் சொல்லி தருவாங்களே தவிர எப்படி முடிக்கணும், அதை எப்படி கொண்டு போகணுங்கிற ஒரு விஷயத்தை இதில் இது கிடையவே கிடையாது. இதில் எதுவுமே கிடையாது. அதுதான் இந்த கலை ரொம்ப ஈஸியானது. எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடிய ஒரு கலை இந்த உறவு கொள்ளக்கூடிய இந்த கலவி என்று சொல்ற இந்த கலை. வாக்ஷாயனரே என்ன சொல்றாரு, எப்படி தொடங்கணும்னு சொல்றாரே தவிர எப்படி செயல்படுத்தணும், எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா இதை யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. சொல்லி தெரிவது இல்லை மன்மதக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு எந்த விதிமுறையும் இல்லை, இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை, இது எந்த விதமான ரூல்ஸும் இல்லை. உங்களுக்கு இருவருக்கும், கணவன் மனைவி இருவருக்கும் பரஸ்பர ஒப்புதல் இருக்கிற பேர்ல, பரஸ்பர அன்பு இருக்கிற பேர்ல, சம்பந்தம் இருக்கிற பேர்ல நீங்க இதுல என்ன நிலையை செயல்படுத்தினாலும், எந்த விதமான விஷயத்தை இதுல செய்யலான்னு விரும்பினாலும் அது எதுவுமே தவறாகாது. புரியுதுங்களா? ஒன்னே ஒண்ணுதான், ரெண்டு பேருக்கும் ஒப்புதல் வேணும். சில நேரங்கள்ல ஆணுக்கு இது பிடிக்காதும்பாங்க, பெண்ணுக்கு இது பிடிக்காதும்பாங்க. அப்படி இருந்தா மட்டும் அவாய்டிங். மற்றபடி ரெண்டு பேருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷம், ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தா நீங்க எதனாலும் அதில் ட்ரை பண்ணலாம். அதனாலதான் ரொம்ப ஈஸியான கலையாகவும் எல்லாருக்கும் பிடித்த கலையாகவும் இந்த மன்மத கலை இருக்குது.
ஆண்கள் வெறும் உறுப்பையே கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க. பெண்கள் உறுப்பின் நீளத்தை விரும்புவதில்லை, பெண்கள் உறுப்பின் தடிமனை விரும்புவதில்லை. உறுப்பு என்பது வெறும் கவர்ச்சிக்கானதும் இனப்பெருக்கத்துக்கானதும் மட்டுமே தவிர அதனால் ஒரு திருப்திகரமான இல்லறத்தை அதை மட்டுமே பயன்படுத்தி கொடுக்க முடியாது. அதுவும் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் அது இல்லாமலும் உங்களால் திருப்திப்படுத்த முடியும். நான் சொல்றேன் நல்லா கேளுங்க. ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். 2 இன்ச் அளவுக்கு தான் அவங்கள வந்து கிளர்ச்சி அடைய வைக்கிற உணர்வு நரம்புகள் இருக்கு. பெண்ணுடைய முதல் 2 இன்ச் அளவுக்கு தான் கிளர்ச்சி அடைய வைக்கக்கூடிய உணர்வு நரம்புகள் இருக்கு. அதுக்கு கீழே உணர்வு நரம்புகளே இல்லை. இது உதாரணத்துக்கு உங்களுக்கு ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, பாட்டியுடைய சுருக்கு பைய ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டியோட சுருக்கு பையில இருக்கிறது மேல நாட்டு, அதாவது அந்த கயிறு போட்டிருக்கீங்கல்ல, அந்த ஒரு பகுதி, அதுதான் நரம்பு பகுதின்னு வச்சுக்கோங்க. முதல் 2 இன்ச், அதுக்கு கீழே ஒன்றும் இல்லை, எம்டி. அது மாதிரி முதல் 2 இன்ச் அளவுக்கு அவங்கள தூண்டுதுன்னா போதும். அப்போ 2 இன்ச் அளவுக்கு ஒரு ஆணினுடைய மர்ம உறுப்பு இருந்தது அப்படின்னு சொன்னாலே அந்த பெண்ணை உங்களால் உறுப்பின் மூலமாக திருப்திப்படுத்த முடியும். அப்போ ஏன் ஆண்கள் எனக்கு 5 இன்ச்சு வேணும், 10 இன்ச்சு வேணும், ஏதோ கின்னஸ் ரெக்கார்டு பண்ற மாதிரி எனக்கு முழங்கணக்கில் வேணும்னு நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம். நகைச்சுவைக்கு உரிய ஒரு விஷயங்கள் இது எல்லாமே. வெறும் 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும்னு சொல்ல போனால் நாம 3 இன்ச்சுங்கிற ஒரு தோராய கணக்கு சொல்லுவோம். 2 இன்ச்சுங்கிறது சரியான அளவு, 3 இன்ச் இருந்தால் ஓகே. சில நேரங்களில் அந்த 3 இன்ச்சுக்கு குறைவான உறுப்பு, நான் சொல்றது எழுச்சி நிலையில, உடனே போவாங்க அளந்து பார்ப்பாங்க, 2 இன்ச்சு இருக்கும், 3 இன்ச்சு இருக்கும். ஐயோ என்ன சின்னதாச்சு, சின்னதா இருக்கு, நான் அவ்வளோதான் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எழுச்சி நிலையில, எழுச்சி நிலைக்கு முந்தைய நிலையில் ஆண்களினுடைய மர்ம உறுப்பு சின்னதாக தான் இருக்கும். சுருங்கிய நிலைன்னு இதை சொல்லுவோம். சில நேரங்களில் ரொம்ப சுருங்கி இருக்கும், குளிர்காலங்களில் ரொம்ப சுருங்கி இருக்கும், வெய்ய காலங்களில் நீளமாக இருக்கும். ஸோ எழுச்சிக்கு முந்தைய அந்த சுருங்கிய நிலையில் உறுப்பினுடைய நீளத்தை நீங்கள் கணக்கீடு செய்யவே கூடாது. அந்த எழுச்சி நிலைக்கு அந்த நிலை, அந்த எழுச்சி முழு எழுச்சி அடையணும். அதுவும் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக அடைய முடியும். உச்சத்தை அடைவதற்கு முன்னாடி இருக்கிற அந்த நிலை, அதான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் அந்த நிலை, அந்த முழு உறுப்பின் வேகமும் அந்த நிலையில தான் தெரியும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அளந்து பார்க்கலாம்.
எப்படிங்க அளக்கலாம்? டேப் மூலமாக அளந்து பார்க்கலாம், ஸ்கேல் மூலமாக அளந்து பார்க்கலாம். இப்படி அளந்து பார்க்கும் பொழுது எவ்வளோ நீளம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 3 இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னால் will all right, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, சூப்பர், உங்களால் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியும். அதை விட சின்னதாக இருக்குன்னா அது பேர் சிறுத்த உறுப்புன்னு அதுக்கு பேர். சிறுத்த உறுப்பு. இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விதமான பிறவி குறைபாடு. இதை வந்து பிறக்கும் போதே டாக்டர் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. உலகளாவிய மக்கள் தொகையில் 1% மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இந்த பிரச்சனை வர வாய்ப்புகள் இல்லை. சில நேரங்களில் உறுப்பு சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுனா அதுக்கு பல்வேறு விதமான ரீசன்ஸ் இருக்கலாம். அதாவது இந்த 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலும் சில பேருக்கு ஒரு ஆசை, இன்னும் 1 இன்ச்சு நான் இருந்தால் நல்லாயிருக்கும், 2 இன்ச்சு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மருந்து மாத்திரைகள் மூலமாக பெரிது பண்ண முடியாது. வேற எந்த விதமான எக்ஸசைஸ் மூலமாகவும் பெரிது பண்ண முடியாது. உறுப்பை பெரிது பண்ணுறதுக்கு ஒரே வைத்தியம் அறுவை சிகிச்சை. அதுவும் நிறைய காம்ப்ளிகேட் இருக்குது, செய்ய முடியாது, அவ்வளோ சீக்கிரம் செய்யவும் மாட்டாங்க மருத்துவர்கள். நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதில். இந்த சிறுத்த உறுப்புன்னு சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுலையும் அவங்க வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நான் இப்போ சொன்னதை தான் டாக்டரும் சொல்லுவாங்க. என்னென்னா, இந்த மாதிரி உறுப்பு இல்லாமலே உங்களால் ஈடுபட முடியும், உறுப்பு வந்து சின்னதாக இருந்தாலும் உங்களுடைய புற விளையாட்டின் மூலமாக அவர்களை கிளர்ச்சி அடைய வைக்க முடியும், சந்தோஷப்படுத்தும். இதெல்லாம் சொல்லி அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைங்கும் போது தான் அந்த அறுவை சிகிச்சைக்குள்ளே போவாங்களே தவிர எடுத்த உடனே அறுவை சிகிச்சை பண்ணணும்லாம் சொல்லிட மாட்டாங்க சிறுத்த உறுப்பு இருக்கிறவங்களுக்கே. ஸோ நார்மல் உறுப்பில் இருக்கிறவங்க போய் அறுவை சிகிச்சை பண்ணுங்கன்னு சொன்னால் இல்லைங்க முடியாதுன்றுவாங்க. அதனால் இருப்பதை வைத்து திருப்தி அடைய கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. எதுவுமே நான் அடிக்கடி சொல்கிறேன், சின்னதாக இருந்தால் அழகு, சின்னதாக இருந்தால் அமைப்பு, சின்னதாக இருந்தால் முழு திருப்தி, பெரிதாக இருந்தால் கவர்ச்சி, பெரிதாக இருந்தால் அன்கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்கிறது. நான் சொல்கிறது கவர்ச்சி, அவ்வளோதான். இது ஒரு கவர்ச்சி ஆயிடுச்சு இன்னைக்கு. பெரிதாக இருக்கிறது ஒரு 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 விதமான கெத்துங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆண்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அது கெத்து இல்லை, ஒன்றும் இல்லை. அது வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு நார்மலான ஒரு உறுப்பு. இது நான் சொன்ன மாதிரி மருந்து மாத்திரைகளெல்லாம் பெரிது பண்ண முடியாது. சில நேரங்களில் உடல் பருமனின் மூலமாக உறுப்பு வந்து உள்வாங்கிக்கும். இந்த அடிவயிற்றுக்கு கீழே இருக்கிற தசை அந்த உறுப்பை ஒட்டி, அந்த உறுப்புக்கு மேலே அடிவயிற்று கீழே இருக்குது இல்லையா, இந்த தசை ஓவர் வெயிட் ஆகும்போது கொஞ்சம் அதிகரிக்கும் போது அந்த உறுப்பு வந்து உள்ளே போயிடும். ஸோ உடல் வெயிட் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஓவர் வெயிட்டாக இருந்ததுன்னா வெயிட்டை கொஞ்சம் குறைங்க. இதன் மூலமாக உறுப்பை உங்களால் நல்லா பெரிது பண்ண முடியும்.
ரெண்டாவது வந்து உறுப்பு சில நேரங்களில் தளர்ந்து போகிறதுனால பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்க மாதிரி தோற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் உறுப்பை அளக்குறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் ஹேண்ட் ஜாப் பண்ணாதீங்க. ஏன்னா ஹேண்ட் ஜாப் பண்ணிட்டீங்கன்னா உறுப்பு கொஞ்சம் தளர்வு அடைஞ்சிடும், சோர்வு அடைஞ்சிரும். இது தப்புன்னு நான் சொல்லலை, அது நார்மல் தான். பட் அளக்கும் போது உங்களுக்கு உண்மையான நீளத்தை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் ஒரு 4-5 நாள் செய்யாமல் அதுக்கப்புறம் அளந்து பாருங்கள். முழு எழுச்சியோடு நீங்கள் அளந்து பாருங்கள். உங்கள் உறுப்புக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சில நேரங்களில் உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய ரோமங்கள், முடிகள், இது மூலமாக கூட உறுப்பு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோமங்கள் அதிகமாக இருந்ததுன்னா உறுப்பு ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு அப்படியே அந்த முடியே கவர் பண்ணிக்கும். பார்க்குறவங்களுக்கு சின்னதாக்குற மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை சுற்றி இருக்கிற அந்த முடிகளை நீக்கிடுங்க, ரோமங்களை நீக்கிடுங்க. முடிகளை நீக்கிட்டீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு பார்க்க நல்ல ஒரு தோற்றத்தோடு இருக்கும். சில நேரங்களில் உறுப்பு இன்னும் கொஞ்சம் பெரிதாக வேணும்னு உங்களுக்கு விருப்பப்பட்டால் தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, விர்ஜின் coconut oil அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது தேங்காய் பால்ல இருந்து பெறப்படுற இந்த தேங்காய் எண்ணெய், நல்லா தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்து அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றி மிதமான சூட்டில் கிளறினீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த எண்ணெயை நீங்கள் தனியாக எடுத்துட்டு அதை மறுபடியும் சூடேற்றி, மிதமான ஹீட்டில் சூடேற்றி அதில் ஒரு 10 மல்லிகை பூக்களை போட்டு மிதமான சூட்டில் அந்த மல்லிகை பூவுனுடைய எசன்ஸ் எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்குற அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு பிறகு இந்த எண்ணெயை ஆற வச்சுட்டு பிறகு ஒரு துணியில் வடிகட்டி எடுத்துட்டு இந்த எண்ணெயை ஒரு 4-5 சொட்டு எடுத்து ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பில் தடவி கொண்டு ஒரு 10-15 நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு 1 to 2 hours அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணலாம். இதன் மூலமாக என்ன ஆகும்னா உறுப்பில் பாயக்கூடிய நரம்புகளின் தளர்வு நீங்கி உங்களுடைய உண்மையான உறுப்பின் அளவு எழுச்சி உங்களுக்கு கண்ணில் தெரியும். புரியுதுங்களா? நல்ல நீளத்தை இது உங்களுக்கு கொடுக்கும். இது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், ஃபஸ்ட்டு வாரம் ரெகுலராக பண்ணுங்கள். செகண்ட் வீக்கு 1 டே விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். இப்படி ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் இது ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவ ஆலோசனையும் கேட்டுக்கோங்க, தப்பில்லை. ஸோ இதன் மூலமாக உங்களால் உங்களுடைய உறுப்பை இயற்கையான நீளத்தை உங்களால் கொண்டு வர முடியுமே தவிர, ஒரு நான் அடிக்கடி சொல்கிறது தான், எலுமிச்சம்பழத்தை ஆரஞ்சு பழமாக்க முடியும், எலுமிச்சம்பழத்தை பூசணி பழமாக்க முடியாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ஆண்கள் தெரிந்து கொள்ளுங்கள். திருப்திகரமாக இருங்க, சந்தோஷமாக இல்லறத்தை நிகழ்த்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.